வணக்கம். மத்திய மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்பொழுது தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருவதால் நாகை, சென்னை, கடலூர் உள்ளிட்ட ஏழு துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டானது ஏற்றப்பட்டிருக்கிறது. ஆழ்கடல் பகுதிக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் எனவும் வானிலை ஆய்வு ஆய்வு மையம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மத்திய மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மேற்கு தென்மேற்கு நோக்கி நகர்ந்து தற்பொழுது வங்கக்கடலில் மையம் கொண்டிருக்கிறது. இது தெற்காந்திரா மற்றும் வட தமிழ்நாடு கரையோரம் நிலை கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து மேற்கு மற்றும் தென்மேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் வட தமிழ்நாடு தெற்கு ஆந்திரா கடற்கரையோரம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அடையும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதனிடையே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஆந்திராவை நோக்கி நகர்ந்த நிலையில் அது மீண்டும் தற்பொழுது you turn எடுத்து தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருவதால் நாகப்பட்டினம், சென்னை, கடலூர், எண்ணூர், காட்டுப்பள்ளி, காசிமேடு, புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட ஏழு துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. மேலும் திடீர் காற்றோடு மழை பொழியக்கூடிய வானிலையால் துறைமுகம் வந்து குறிக்கும் வகையில் வந்து கூண்டு ஏற்றப்பட்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கடலில் நாற்பதிலிருந்து ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் என்பதனால் ஆழ்கடல் பகுதிக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. நாளை மாலை வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி மாலையிலிருந்து மழையானது பெய்ய துவங்கும். இருபத்தி ஏழாம் தேதி வரை இந்த மழை பொழிவு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சில மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை வானம் வந்து பார்த்தோமேனால் தெளிவான வானிலை தான் நிலவி வருகிறது. இது இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னையை பொறுத்தவரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யலாம். மற்ற பகுதி செங்கல்பட்டு உள்ளிட்ட அந்த வடகடலோர மாவட்டங்களில் பார்த்தோமேனால் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து ஆந்திரா கடற்கரையை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மீண்டும் தற்பொழுது தமிழகம் நோக்கி வந்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பதற்கு வானிலை ஆய்வு மையம் வந்து அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது.